Om Shanti. என்னோட இனிமையான பரிவாரத்துக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம பாப் தாதா என்ன சொல்கிறாருன்னா, இந்த பிராமண வாழ்க்கை எதற்காகனா ரொம்ப குஷியாக வாழ்கிறதுக்கு தான். குஷியான வாழ்க்கை, ரொம்ப ரொம்ப குஷியான வாழ்க்கை வந்து இந்த பிராமண வாழ்க்கை. பிராமணர்கள் சீரீஸில் பாப் தாதா சொல்கிறது என்னென்னா, பிராமணன் என்றாலே உலகிலேயே மிகவும் மகிழ்ச்சியான ஆத்மாக்கள். நீங்கள் எல்லாரும் சதா உலகிலேயே மகிழ்ச்சியான ஆத்மான்னு உங்களை நினைக்கிறீங்களா? இந்த முழு உலகத்துலேயும் பாருங்கள், நம்மளை மாதிரி பிராமணர்கள் மாதிரி யாருமே அந்தளவுக்கு குஷியாகவே இல்லை. அவங்கக்கிட்ட எல்லாமே இருக்கலாம், பணம் காசு பெரிய பதவியில் கூட இருக்கலாம். ஆனால் உள்ளுக்குள்ளே உண்மையான குஷி யார்கிட்ட இருக்குன்னா, உண்மையான பரமாத்மா, நம்ம அப்பா, குஷியின் கடல், சுகத்தின் கடல், அவர் கூட இருக்கிற நம்ம தான் ரொம்ப குஷியாக இருக்கவே முடியும். அவங்க எல்லாருமே வந்து இந்த உலகிய விஷயத்திலேயே மூழ்கி இருக்காங்க. அப்போது நம்ம வந்து எப்படி இருக்கணும்னு பாபா சொல்கிறாருன்னா, ஆஹா எனது சிரேஷ்ட பாக்கியம், அதாவது சிரேஷ்ட மகிழ்ச்சி, மகிழ்ச்சியானவர்களாகவும் இருக்கிறீங்க. அதே நேரத்தில் குஷி என்ற சத்தான உணவும் சாப்பிட்றீங்க மற்றும் கொடுக்குறீங்க. குஷியான உணவு அது என்ன அப்படின்னா, நம்ம பாபா கூட பேசுகிற அந்த நினைவுகள். பாபா அதாவது இறைவனே எனக்கு துணையாக இருக்கார், அவர் கூட நம்ம பேசக்கூடிய இந்த முரளி பாயிண்ட்ஸாக இருக்கட்டும், இந்த நம்ம இந்த உலகத்துக்காக நன்மைக்காக நம்ம பண்ணக்கூடிய சேவைக்காக அவர்கிட்ட பேசுகிறதா இருக்கட்டும், எல்லாமே அவர்கிட்ட நம்ம வந்து போய் பேசுகிறோம். அப்போ அந்த போதை, கடவுள் கூட பேசுகிறோன்னா அது எவ்வளோ பெரிய பாக்கியம் அது வந்து நமக்கு கிடைக்கிது. அதுவும் நேரடியாக நம்ம என்ன பேசினாலும் அவர் நமக்கு வந்து பதில் கொடுக்குறாரு. அது வந்து நம்ம முரளி மூலமாக நமக்கு தெரிஞ்சுக்க முடியுது. டெய்லியும் முரளி படிக்கும் போது நம்ம என்ன பேசுகிறோமோ அதுக்கேற்ற மாதிரியே பதில் வந்து நமக்கு கொடுக்குறாரு, நமக்கு வழி காமிக்கிறாரு. அது வந்து ஆத்மாவுக்கு வந்து சாப்பிட்றோம், அந்த குஷியான உணவை வந்து சாப்பிட்றோம். அதுக்கப்புறம் பாபா சொல்கிறாங்க, கூடவே குஷி என்ற ஊஞ்சலில் ஆடிக்கிட்டே இருக்கிறீங்க. அந்த ஊஞ்சலில் ஆடிக்கிட்டே இருக்கிறோம். நம்ம வந்து நம்ம வீட்டுக்கு போக போகிறோன்ற குஷி. ஏன்னா இந்த உலகத்தில் என்ன பண்ண போகிறோம் ஏது பண்ண போகிறோம்னு தெரியாமல் ஒரே குழப்பத்திலேயே வாழ்ந்துட்டுருக்குறாங்க. ஒரு எது எப்படி நம்மளை நம்ம பாதுகாப்பாக வச்சுக்கிறது, இங்கே வீடு வாங்கலாமா அங்கே வீடு வாங்கலாமா, என்ன இடம் வாங்குறது, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையே அப்படின்னு குழம்பிக்கிட்டே இருக்காங்க தன் வாழ்க்கையை நினச்சி. ஆனால் நமக்கு வந்து இந்த கலியுக வாழ்க்கை முடிஞ்சு போச்சு. இது இந்த உலகமே இப்போ பழசு, அவங்களுக்கு தெரியாது. நமக்கு வந்து எல்லாமே தெரிஞ்சிருச்சு. அப்போ வந்து இந்த உலகத்தில் நம்ம வாழ்கிறது வந்து அது வந்து நேரத்தை வீணாக்குறது, சோழிக்கு சமமான ஒரு வாழ்க்கை தான் இந்த உலகத்தில் இருக்குது இந்த கலியுக இறுதியில். அப்போது நம்ம வந்து சத்தியுகத்தை நினச்சி நினச்சி நம்ம குஷியாக இருக்கிறோம். அங்கே நம்ம வந்து வாழ போகிறோம், அங்கே நம்ம உயர்ந்த பதவியில் உயர்ந்த ஒரு வாழ்க்கை வந்து உலகத்தையே ஆளக்கூடிய சதோ பிரதான வாழ்க்கை வாழ போகிறோம் அப்படின்னு அதை நினச்சி நினச்சே நம்மளுக்கு ஒரு குஷி. இவ்வாறு மற்றவர்களுக்கும் குஷியை மகாதானமாக கொடுத்து குஷியானவர்களாக சுகமான, அதாவது ரொம்ப ரொம்ப குஷியானவர்களாக நம்ம ஆகிக்கிட்டே இருக்கோம். அதாவது ஒருத்தவங்களுக்கு நம்ம வந்து குஷியை கொடுக்குறோம், அது பல மடங்காக திரும்ப வரும். நம்மளுக்குள்ள குஷியாக இருக்கிறோன்னா அது வந்து எல்லாருக்கும் கொடுக்கணும். அந்த குஷி, அந்த சக்தி மூலமாக, நம்மளோட அந்த உள் உணர்வு மூலமாக நம்ம குஷியாக இருக்கிறது அந்த வாயுமண்டலம் ஃபுல்லாக பரவுது. ஸோ அந்த மாதிரி நம்ம எல்லாருக்குமே குஷியை கொடுக்க கொடுக்க அது பல மடங்காக திரும்ப ரிட்டர்ன் வருது. இந்த மாதிரி விலை மதிக்க முடியாத வைரத்திற்கு சமமான வாழ்க்கையை உருவாக்குபவர்களாக நீங்கள் எல்லாரும் இருக்கீங்க அப்படின்னு பாபா சொல்கிறாரு. அதனால் இப்போது தன்னை நம்ம ஆத்மா என்று உணர்வோம். நம்ம வந்து ஒரு ஆத்மா நட்சத்திரம் மாதிரி ஜொலிக்கிறோம் அப்படின்றத நம்ம மனக்கண்ணால் பார்க்கணும். ஃபஸ்ட்டு அதை உணர வேண்டும். நானே அந்த ஆத்மா, இந்த உடல் நான் கிடையாது, நான் வந்து பிரெயினுக்கு நடுவில் தான் இருக்கேன் அப்படின்றத நல்லபடியாக உணரணும். அதுக்கப்புறம் பரமாத்மா, நம்ம அப்பா சிவத்தந்தை பரந்தாமத்துக்கு நம்ம இப்போ போய் பரந்தாமத்தில் அவரை நினைக்கணும். பரந்தாமத்தில் இப்போ நம்ம இருக்கோம். சிவபாபா ஒளி ரூபமாக பிரகாசமாக ஜொலிக்கிறாரு. அவர்கிட்ட இருந்து நமக்கு சுகத்தின் அந்த மகிழ்ச்சியின் சக்தி ஆத்மாவாகிய நமக்குள்ளே இப்போ வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு, அந்த கிரணங்கள் நமக்குள்ளே வந்துகிட்டே இருக்குன்னு நம்ம அனுபவம் பண்ணணும்.
ஸோ இப்படி நம்ம மகிழ்ச்சியை பரப்ப வேண்டும். பிராமண வாழ்க்கை என்றாலே குஷியாக இருப்பது. காரணமே கிடையாது. அதாவது இந்த எனக்கு ஆனால் வெளி உலகத்தில் வந்து எனக்கு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று நடந்துருச்சு, எனக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்பெஷலாக ஏதாவது ஒன்று நடக்குது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு அதிசயம் நடக்குது, அதாவது வெளி உலகத்தில் நடக்கக்கூடிய விஷயங்கள் ஏதோ ஒரு காரணத்துக்காக குஷியாக இருக்கிறாங்க. ஆனால் நமக்கு வந்து காரணமே கிடையாது. எந்த ஒரு வெளி உலகத்தில் ஏதாவது ஒன்று நடக்கணும்னு அவசியமே கிடையாது. அது எதுவுமே நடக்காமையே நம்ம வந்து குஷியாக இருக்க முடியும். எப்போனா நம்ம மனசில் வந்து சுத்தமாக வெள்ளையாக இருக்கும் போது, யாரை பற்றியும் தீங்கு நினைக்காம, யாருக்கும் துக்கம் கொடுக்கணும்னு நினைக்காம, நம்ம ரொம்ப பியூராக, அதாவது சுத்தமாக இருக்கிறோம், வெள்ளையான ஒரு மனசாக இருக்குது, நம்ம வந்து விகாரங்கள் அந்த உணர்வுகள் இல்லாமல் இருக்கிறோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காகவே சும்மாவே குஷியாக இருக்க முடியும். குஷி என்ற சத்தான உணவு சாப்பிடுவது மற்றும் குஷி என்ற ஊஞ்சலில் ஆடுவது தான் நம்மளோட வாழ்க்கையே. நம்மளோட வாழ்க்கை ஃபுல்லாகவே நம்ம வந்து தினமும் வந்து பாபா கூட வந்து பேசுகிறோம், நினைவு மூலமாக அவர்கிட்ட போய் பேசுகிறோம். அதுக்கப்புறம் அவர் சொல்லி கொடுக்கக்கூடிய அந்த முரளியை வந்து கேட்குறோம். நம்ம நல்லா இருக்கணும், இன்னும் நம்ம ரொம்ப குஷியாக இருக்கணும், நம்ம எப்படி குஷியை உருவாக்குறது எல்லா ரகசியத்தையும் சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கார். குழந்தை நீ இப்படி பண்ணு அப்படி பண்ணுன்னு நம்மளை வந்து வளர்க்குறாரு. கடவுளே நம்மளை வளர்த்துக்கிட்டே இருக்கார். அதுக்கப்புறமேட்டு அவர் சொன்ன விஷயங்களை தாரணை பண்ணி இன்னும் குஷியாக இருக்கிறோம். இந்த மாதிரி நம்ம அதை வந்து மற்றவங்களுக்கும் கொடுத்து சேவையாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி நம்ம வாழ்க்கையே ஃபுல்லாகவே குஷி தான். பாபா சொல்கிறாரு, இந்த குஷியே இல்லாத வாழ்க்கை என்பது அது ஒரு வாழ்க்கை தானா அப்படின்னு கேட்குறாரு. குஷியே இல்லைங்க அப்படின்னா அதெல்லாம் ஒரு வாழ்க்கையா? வாழ்க்கையே குஷி தான். குஷி இல்லைன்னா பிராமண வாழ்க்கையே இல்லை. குஷியாக இருப்பது தான் வாழ்க்கையே. நம்ம இங்கே வந்து வாழ்கிறதே எதற்காக? எதுக்காக இங்கே இந்த உலகத்துக்கு வந்தோம்? குஷியாக இருக்கிறதுக்காக தான். எப்பயுமே ஆனந்தம், ஆட்டம் பாட்டம், கொண்டாட்டம், அதாவது குஷியாக இருக்கிறதுக்காக தான் வந்தோம். ஆனால் இந்த ராவணனோட பிடியில் மாட்டிக்கிட்டு நம்ம வந்து சிக்கி போயிட்டு இப்போது எல்லாம் இழந்தாச்சு. இப்போ பாபா வந்து அந்த துக்கமான உலகத்திலிருந்து, அந்த மாயாவோட உலகத்திலிருந்து நம்மளை விடுவிச்சிட்டாரு. அப்போது நம்ம அவர் சொன்ன வழிபடி நம்ம நடக்கும் போது, எல்லாத்துலேருந்து விடுபட்டு இருக்கும் போது நம்ம வந்து குஷியாகவே இருக்க முடியும். நம்ம வாழ்க்கையே மீண்டும் வந்து குஷியாக மலரும். வாழ்க்கை ஃபுல்லாக வந்து குஷியாக இருக்க முடியும்.
அதனால் பாப் தாதாவுக்கு மிக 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 நன்றி. எப்பயுமே நம்ம ரொம்ப ரொம்ப குஷியாக இருக்கிறதுக்கு பாபா நீங்கள் தான் முக்கியமாக ரொம்ப ரொம்ப காரணமாக இருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி பாபா. எல்லா கல்பத்துலேயும் எங்களை இதே மாதிரி குஷி குஷியான வாழ்க்கையை எங்கள் வாழ்க்கையை மாற்றிட்டு போகிறீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி பாபா. ஓம் சாந்தி.